வணக்கம் நண்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதங்கள்ல எந்த மாதிரியான பலன்கள் பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். மீன ராசியோட ராசி அதிபதியா சொல்லப்படுறவர் குரு பகவான் தான். இது காலபுருஷனோட அங்க அமைப்புல இரண்டு பாதங்களையும் குறிக்கக்கூடிய நான்காவது உபராசி. மீன ராசியோட நட்சத்திரங்களா பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்தோட நான்காம் பாதங்களும் மீன ராசிக்குரியதா பார்க்கப்படுது. சமராசியான இது பகல்ல வலிமை பெற்றிருக்கக்கூடிய ராசி. எந்த கிரகத்தாலுமே மீன ராசியில பிறந்தவங்களுக்கு பாதிப்பு ஏற்படுறதுல தான் உண்மை. அதிர்ஷ்ட காத்து எப்போதுமே இவங்க கிட்ட வீசிக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி மீனராசிக்காரங்க கற்பனை திறன் இவங்களுக்கு அதிகமாவே இருக்கும். கூடவே இலகிய குணமும் திறமையும் தன்னம்பிக்கை கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்திலையுமே தன்னுள்ள மறைச்சு வச்சுக்க மாட்டாங்க. மத்தவங்க மாதிரி, அதாவது சமயத்துக்கு ஏத்த மாதிரி மாறக்கூடிய குணமும் இவங்ககிட்ட இருக்காது. சின்ன பிள்ளைத்தனமா ஏதாவது செஞ்சுட்டு சிக்கல்ல மாட்டிக்கொள்ளக்கூடிய தன்மை மட்டும் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். அதே மாதிரி மீனராசிக்காரங்க குறும்புத்தனம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. மீனராசிக்காரங்க கூடவே கொஞ்சம் பயந்த குணத்தையும் கொண்டவங்க. மீனராசிக்காரங்க நட்பு விஷயங்கள்ல கொஞ்சம் எச்சரிக்கையா இருப்பாங்க. அதே மாதிரி மீனராசியில தேவைகளை நிறைவு செய்யறது, பிறரோட உதவியை தேடக்கூடிய வகையில இருப்பாங்க. இவங்க கிட்ட பேச்சாற்றல் அதிகமாவே இருக்கும். இப்படிப்பட்ட குணங்களை உடைய மீனராசி அன்பர்களுக்கு இந்த சித்திரை மாதங்கள்ல எந்த மாதிரி பலன் பெற போறீங்கிறது பாக்கிறதுக்கு முன்னாடி இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல நாம பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு தான் வரோம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு பர்சனல் வீடியோ. சின்னதாக ஸ்கூட்டிலேருந்தே விழுந்தாங்க. ஸ்பைனல் கார்டில் சர்ஜரி பண்ணிட்டாங்க. அதில் ஒரு சில காம்ப்ளிகேஷன்ஸ் ஆகி செகண்ட் சர்ஜரி போய் லைஃப் டோட்டலாக த்ரீ மந்த்ஸ் கம்ப்ளீட்டாக பெட்டில் தான் எழுந்துக்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. சரி, இப்பயும் அதே மாதிரி பெயின் அது இதுன்னு போயிட்டே தான் இருக்கு. சரி, எங்கள் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க தான் சொல்லியிருந்தாங்க, ஒரு அஸ்ட்ராலஜர் நம்பர் தரேன் பாருங்க என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு. ஒன் வீக் அப்புறம் தான் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. பார்த்தா எனக்கு தெரிஞ்ச ஆல்ரெடி தெரிஞ்ச ஒருத்தர் தான் அவர், பவன் நம்பூதிரி, ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம் வச்சிருக்காங்க. ஒன் வீக் அப்புறம் தாங்க அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. கிட்டத்தட்ட ஃபோர் ஸ்டேட்ஸ் வந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒருத்தர். நம்ம ஃபோன்லேயே கூட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ என்ன மாதிரிலாம் ப்ரொசீட் பண்ணணும், என்ன மாதிரி விளக்கு போடணும்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குங்க. இதே மாதிரி உங்க லைஃப்ல ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு, யாராச்சும் கைட் பண்ண மாட்டாங்களா இருந்தீங்களா, இவங்களை நீங்க ரெஃபர் பண்ணலாம். ஸ்க்ரீன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நன்றி.
மீனராசி அன்பர்களுக்கு சித்திரை மாதத்தோட தொடக்கத்திலேயே தடைப்பட்டுக்கிட்டு இருந்த காரியம் எல்லாமே தொடங்க போகுது. திருமண தடை இருந்து வந்தவங்களுக்கு சித்திரை மாதம் திருமண தடை விலகி பேச்சுவார்த்தை சுமூகமா முடியும். ஒரு கடன் அடைக்கிறதுக்கு மற்றொரு கடன் வாங்கிட்டு இருந்த சூழ்நிலை மாறி உங்களுடைய வருமானம் அதிகரிக்கக்கூடிய வகையிலும் லாபம் அதிகரிக்கக்கூடிய வகையிலும் கணிசமா கடனை அடைப்பதற்குண்டான வாய்ப்பும் கிடைக்க போகுது. அதே மாதிரி ஏப்ரல் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து செவ்வாய் அற்புதமான பலனை தான் உங்களுக்கு தர இருக்கிறாங்க. செய்யற தொழிலா இருந்தாலும் சரி, வேலையா இருந்தாலும் சரி, அலுவலக வேலை, மற்ற விஷயம், இந்த மாதிரி எதுவா இருந்தாலும் சாதகமா மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. புதுசா பொறுப்பும் கிடைக்கும், உதவியும் ஆதரவு நீங்க கேட்காமலே உங்களுக்கு வந்து சேரும். புதிய வாய்ப்பு நீங்க எதிர்பாராத நேரத்துல வந்து சேரும். வெளிநாடு முயற்சி செய்யறவங்களுக்கு இது சாதகமான மாதம்னு சொல்லலாம். மீன ராசிக்கு விரயஸ்தானத்துல சனி செவ்வாய் சேர்க்கை சித்திரை மாதத்துல இருந்தே சில நாட்கள் இருக்கிறது.
கடுமையான மருத்துவ செலவு இல்லைன்னா பெரிய செலவை ஏற்படுத்தலாம். அது மட்டும் இல்லாம இந்த பத்து நாளும் அலுவலகம் தொழில யாரையுமே நீங்க பகச்சு கொள்ளாம இருக்கிறது நல்லது. வீண் அலைச்சலும் கொஞ்சம் ஏற்படும். மீனராசிக்கு இந்த மாதம் குடும்ப சுமை அதிகரிச்சாலும் திடீர்னு சுபகாரிய செலவும் இருக்குங்கிறதால பண விஷயத்துல நீங்க அதாவது கடன் ஏற்படாம இருக்க முடிஞ்ச வரைக்கும் சிக்கனமா இருக்கு பாருங்க. மீன ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சியால முயற்சி ஸ்தானத்துல ஏற்ற இறக்கம் இல்லாத நிலையில சஞ்சரிச்சா கூட குருவோட பார்வை அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் வாழ்க்கை துணையால மிகப்பெரிய நன்மை ஏற்படக்கூடிய வகையில ஏற்பட போகுது. மீன ராசிக்காரங்க சித்திரை மாதங்களை நீங்க தொடர்ந்து ராமர் சீதையை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வு சுபிட்சமா மாறும். அதே மாதிரி மீன ராசியில நட்சத்திர பலன் பார்க்கிறப்ப மீன ராசி அன்பர்களுக்கு பூரட்டாதி நான்காம் பாதம் உடையவங்களுக்கு ஞானம் அந்தஸ்து காரணம் சொல்லக்கூடிய குரு பகவான் இவங்களோட அம்சத்துல பிறந்திருக்கிறவங்களுக்கு மத்தவங்களை வழி நடத்தக்கூடிய சக்தி இயல்பாவே இருக்குது. மத்தவங்க முன்னாடி நீங்க உயர்வான இடத்துல தான் இருப்பீங்க. பிறக்க போகிற இந்த சித்திரை மாதம் உங்களுக்கு அனுபவங்கள் உண்டாகக்கூடிய மாதமா தான் இருக்குது. ஏப்ரல் முப்பது வரைக்குமே உங்க ராசிநாதன் குருவால சுபிட்சங்களை தான் அதிகரிக்க வைக்கிறாங்க. நினைக்கிறது நடக்கும். தொழிலா இருந்தாலும் சரி, உத்தியோகமா இருந்தாலும் சரி, இது வரைக்கும் இருந்த சங்கடங்கள் எல்லாமே விலகும். குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பும் மே ஒண்ணுக்கு அப்புறம் குரு பகவான் மூன்றாம் இடத்துல போறதால இந்த நிலையில மாற்றம் உண்டாகும்னு சொல்லலாம். உங்க கூட இருந்தவங்க உங்களுக்கு எதிராக மாறக்கூடிய வாய்ப்பும் கொஞ்சம் இருக்குது. அதனால எச்சரிக்கையா இருங்க. உங்ககிட்ட தொழில் கத்தவங்க உங்களுக்கு எதிராக தொழில் தொடங்கக்கூடிய நிலைமையும் ஏற்படலாம். உத்தியோகத்துல சின்ன சின்ன சங்கடம் வரும்னாலும் மாதம் முழுவதுமே அதிர்ஷ்டக்காரன் சொல்லக்கூடிய சுக்கிரனும் வித்தைக்காரன் சொல்லக்கூடிய புதனும் சாதகமா சஞ்சரிக்கிறதால எதிர்பார்த்த வரவு இருக்கும். பொன்பொருள் சேர்க்கையும் இருக்கும். சிலருக்கு புதிய இடம் வாங்கக்கூடிய நிலைமை கூட உண்டாகலாம். ஜென்ம ராசிக்குள்ள ராகு, ஏழுல கேது, ரெண்டுல சூரியன் கிரகங்களோட சஞ்சார நிலை இருக்கிறதால உங்களுக்கு எதிர்பாராத சங்கடங்களை கொஞ்சம் ஏற்படுத்துவாங்க. பொருளாதார ரீதியா, உடல் ரீதியா, குடும்ப ரீதியா கொஞ்சம் நெருக்கடிகள் தோன்றலாம். அதனால நீங்க குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடுன்னு உங்களை பாதுகாக்கக்கூடிய விஷயங்களை செஞ்சுட்டு வாங்க. குடும்பத்தினரோட முடிஞ்ச வரைக்கும் அனுசரிச்சு போகிறது தான் உங்களுக்கு நன்மை தரும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க நிதானமா செயல்பட்டீங்கன்னா பல நன்மைகளை உங்களால பெற முடியும். அதே மாதிரி விவசாயிகளா இருக்கிறவங்களுக்கு மாதத்தோட தொடக்கத்துல சங்கடங்கள் ஏற்பட்டிருந்தால் கூட பின்பகுதியில ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வகையில தான் இருக்குது. குடும்பத்தினர் வாழ்க்கை துணையை அனுசரிச்சு போறதால பெண்கள் நெருக்கடியில இருந்து தப்பிக்க முடியும். ஜென்ம ராகு ஆசையை அதிகரிக்க வைப்பாங்கிறதால ஒவ்வொன்றிலுமே நிதானமா செயல்படுங்க. குடும்ப கௌரவத்துக்கு மாறா செயல்களை இந்த காலத்துல சங்கடங்கள் ஏற்படுத்துங்கிறதால பெரியவங்களோட வழிகாட்டுதல் படி நீங்க நடக்கிறது அவசியம். மாணவர்களா இருக்கிறவங்க படிப்புல கூடுதல் கவனம் செலுத்திட்டு வாங்க, உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி துர்க்கையை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க வாழ்வில் இருக்கக்கூடிய துன்பம் எல்லாமே நீங்கும். அதே மாதிரி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ஆயுள் காரகன், கர்மகாரகன் சனி, ஞானக்காரகன், தனக்காரகன் குரு இவங்களோட அம்சத்துல பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு நினைக்கிறத சாதிக்கக்கூடிய சக்தி இருக்குது. பிறக்க போகிற இந்த சித்திரை மாதம் உங்களோட நிலையில மாற்றம் உண்டாகும் மாதமா தான் இருக்குது. விரயஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் பல வழியிலும் செலவுகளை அதிகரிக்க வைக்க செய்யறாங்க. குடும்பத்துல நிம்மதியில்லாத நிலையை கொஞ்சம் உருவாக்கி தருவாங்கிறதால எச்சரிக்கையா இருங்க. அதனால குடும்ப விஷயங்களும் ஈகோ பார்க்காம முடிஞ்ச வரைக்கும் விட்டு கொடுத்து போக பாருங்க. பணவரவுல இவங்க தடைகளை ஏற்படுத்துவாங்கன்னாலும் ஏப்ரல் முப்பது வரைக்குமே உங்க ராசிநாதன் குடும்ப ஸ்தானத்துல சஞ்சரிக்கிறதால மாதத்தோட முன்பகுதி உங்களுக்கு யோகமா தான் இருக்குது. பின்பகுதியில விரைய சனி, சப்தம கேது, குடும்பஸ்தானத்துல சூரியன்னு உங்க நிலையில கொஞ்சம் குழப்பங்களை அதிகரிக்க செய்வாங்க. தேவையில்லாத பிரச்சனையில தலையிட்டு அதை வழியா சங்கடங்களை சந்திக்க நேருங்கிறதால கவனமா இருந்துக்கங்க. மத்தவங்க விஷயத்துல மூக்கு நுழைக்காம இருக்க பாருங்க. தொழில், வியாபாரம் இந்த மாதிரி நெருக்கடிகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால முன்னெச்சரிக்கை செயல்பட பாருங்க. நண்பர்கள் உங்களை புரிஞ்சு கொள்ளாம போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதிய நட்புகளால சங்கடம் தோன்றலாங்கிறதால முடிஞ்ச வரைக்கும் புதிய நட்பை தவிர்க்க பாருங்க. அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க சூழ்நிலையை உணர்ந்து செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். பெண்களா இருக்கிறவங்க வாழ்க்கை துணையை அனுசரிச்சு நடக்க வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கிறீங்க. பணிபுரியிற இடத்துல வேலை பளு அதிகமாக தான் இருக்கும். எதிர்பார்ப்பு கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய வாய்ப்பும் தேவையில்லாத நெருக்கடிகள் உண்டாகுங்கிறதால இந்த காலத்துல மத்தவங்களோட விருப்பப்படி செயல்படாம உங்க விருப்பப்படி செயல்பட்டீங்கன்னா சங்கடம் இல்லாம நடந்துக்க முடியும். அதே மாதிரி குலதெய்வ வழிபாடு உங்களை எல்லா சங்கடங்களும் இருந்தும் பாதுகாக்கும். விவசாயிகளா இருக்கிறவங்க முடிஞ்ச வரைக்கும் நிதானமா செயல்படுறதா நல்லது. மாணவர்களுக்கு மாதத்தோட முன்பகுதியில சாதகமா தான் இருக்கும். பின்பகுதியில சில சோதனைகள் தோன்றுங்கிறதால எச்சரிக்கையா இருந்துக்கங்க. அதே மாதிரி மீனாட்சி அம்மனை வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, வாழ்க்கையை வளமாக்கிக்க முடியும். மேலும் ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு கல்விக்காரகன், வித்தைக்காரகன் சொல்லக்கூடிய புதன், ஞானக்காரகன் குரு இவங்களோட அம்சத்துல பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு எந்த ஒரு செயலுமே சிந்திச்சு செயல்படக்கூடிய வெற்றி அடையக்கூடிய சக்தி இருக்குது. பிறக்க போகிற இந்த சித்திர மாதம் உங்க வாழ்க்கையில திருப்பு முனையை உண்டாகக்கூடிய மாசமா தான் இருக்கும். இந்த மாசம் முழுசுமே உங்க நட்சத்திரநாதன் உங்களுக்கு சாதகமா சஞ்சரிக்கிறதோட அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரனும் யோகத்தை வழங்க இருக்கிறதால நெருக்கடிகள் விளங்க ஆரம்பிக்க போகுது. பொன்பொருள் வரவு இருக்கும், செலவுக்கேற்ற வரவும் இருக்கும். இருந்தாலுமே மே ஒண்ணுக்கு அப்புறமா ராசிநாதன் மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்க இருக்கிறதால நீங்க அடைஞ்சிட்டு வந்த நன்மைகள்ல கொஞ்சம் மாற்றம் ஏற்படும். கவனமா செயல்பட வேண்டிய காலகட்டம். மத்தவங்கள அனுசரிச்சு போறதால பிரச்சனைகள் ஏற்படாம பாத்துக்க முடியும். உங்க ஜென்ம ராசிக்குள்ள ராகு பகவான் சஞ்சரிக்கிறதால ஆசைகளை அதிகரிக்கும். பொன் பொருள் மீது ஆசை உண்டாகும். அதனால குறுக்கு வழியில செல்ல முயற்சி செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால இந்த மாதிரி விஷயங்களை எச்சரிக்கையா இருங்க. இந்த காலத்துல குறுக்கு வழி செயல்பாடு சங்கடத்தை ஏற்படுத்தும், பிரச்சனைகளை உருவாக்கி விட்டுடுங்கிறதால கவனமா இருந்துக்கங்க. குடும்பத்துல இருக்கிறவங்களையும் நட்பு வட்டத்தையும் அனுசரிச்சு போகிறது ரொம்ப நன்மை தரும். அலுவலகத்துல உடன் பணிபுரியறவங்களோட வாக்குவாதம் வேண்டாம். யாரையுமே பகச்சு கொள்ளாம இருக்கிறதால சங்கடங்கள் ஏற்படாம போகும். புதிய முயற்சிகளை இந்த காலத்துல நீங்க தவிர்க்கிறது நன்மை தரும். பெண்களா இருக்கிறவங்க கவனமா செயல்பட வேண்டிய ஏழாம் இடத்தான கேது பகவான் சந்திரிக்கிறதால வாழ்க்கை துணையோடையும் நட்போடையும் கவனமா இருந்துக்கங்க. பேச்சா இருந்தாலும் சரி, செயலா இருந்தாலும் சரி, எல்லாத்துலயுமே ஒரு நிதானம் வேணும். இல்லைன்னா தேவையில்லாத சங்கடங்கள் தோன்றும். அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க வார்த்தைகளை நிதானமா காக்க வேண்டிய காலகட்டம். இல்லைன்னா சட்ட சிக்கல்களுக்கு ஆளாக வேண்டிய நிலைமை வரலாம்.
விவசாயிகளா இருக்கிறவங்க கவனமா செயல்படுறதால நஷ்டங்கள் இல்லாம போக்க முடியும். மாணவர்களா இருக்கிறவங்க மேல் படிப்புல ரொம்ப கவனம் செலுத்திட்டு வாங்க. அதே மாதிரி பெருமாள் வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே தீரும். மொத்தத்துல இந்த மீன ராசிக்காரங்க இந்த மாதம் சாமர்த்தியமா செயல்பட்டீங்கன்னா பல வெற்றிகளை உங்களால குவிக்க முடியும். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்படுறதுல கொஞ்சம் சிரமம் இருக்கும். மருத்துவ செலவு ஏற்படக்குண்டான வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படலாங்கிறதால ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போக பாருங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதை நல்ல முறையில் செய்யறது மூலமா புதிய பொறுப்பு கிடைக்கும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபமும் இருக்கும். மேலும் நீங்க சீதா ராமரை வழிபட்டு வாங்க, வாழ்வு சிறக்கும். நன்றி நண்பர்களே.